மொழி சிதைந்தால் இனமும் பண்பாடும் சிதைந்துவிடும், நம் அடையாளம் அழிந்துவிடும். அடையாளம் அழிந்தால் தமிழர் என்று சொல்லும் தகுதியை இழந்து விடுவோம் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மகளிர் உரிமை தொகையா அல்லது தேர்தல் அச்சார தொகையா என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். தவெகவுடன் விசிக கூட்டணி என்பது அதிமுக தரப்பில் பரப்பப்படும் வதந்தி என விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். மதுரையிலிருந்து நேற்று அதிகாலை சென்னை வந்த இண்டிகோ விமானத்தின் கண்ணாடி உடைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. விமானத்தில் இருந்த எழுபத்தாறு பயணிகளும் பத்திரமாக தரையிறக்கப்பட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூரில் நடந்த ஒரு திருமண விழாவில் அமைச்சர் பெரியசாமி பேசுகையில், மேடையில் ஜோதிமணி இருக்கிறார், ஏனென்றால் காங்கிரஸ் கட்சியின் பெரிய தலைவர்கள் பணக்காரர்கள் வீட்டு நிகழ்ச்சிக்கு தான் வருவர். ஆனால் திமுகவை பொறுத்தவரை சாமானியர்களை உயர்த்தி பிடித்து அவர்களுக்கு மதிப்பளிக்கக்கூடிய கட்சி. அதை சொல்வதற்காகவே காங்கிரஸோடு ஒப்பிட்டு பேசுகிறேன் என்றார். இந்நிலையில் இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம், காங்கிரஸ் கட்சி குறித்து அமைச்சர் பெரியசாமியின் கருத்து குப்பை என விமர்சித்துள்ளார். மேடையில் இருந்த காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி இது குறித்து எதிர்ப்பு தெரிவிக்காதது காங்கிரஸ் கட்சியினரிடம் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடக காங்கிரஸ் அரசு தீபாவளி அன்று பட்டாசு வெடிக்க கட்டுப்பாடு விதித்துள்ளது. தமிழகத்தில் திமுக அரசு இனிப்பு பலகாரங்களுக்கு புதிய கட்டுப்பாடுகளை அறிவித்து மிரட்டுகிறது. மாசு கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு, சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் போன்றோர் ஹிந்து பண்டிகைகளின் போது மட்டுமே வெளியே வந்து எச்சரிக்கை செய்யும் அதிசய பிறவிகள். ஹிந்து பண்டிகையின் உற்சாகத்தையும் ஒற்றுமையையும் குலைப்பதுதான் இவர்களின் நோக்கம். ரம்ஜான், கிறிஸ்துமஸ் பண்டிகைகளின் போது பிரியாணி, கேக் வகைகளுக்கு ஏன் இந்த கட்டுப்பாடு வரவில்லை? ஹிந்து பண்டிகை காலத்தில் தான் அரசு ஊழியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள் சங்கங்கள் வேலை நிறுத்தம் செய்கின்றன. இது இடதுசாரி அமைப்புகளின் சதிவேலை. இச்சதிகளை முறியடிக்க வேண்டும் என ஹிந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். கல்வி நிலையங்களில் ஜாதி வெறி வருவதற்கு முக்கிய காரணம் திமுக தான் என தமிழக பாஜகவின் மூத்த தலைவர் எச்.ராஜா விமர்சித்துள்ளார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணை கோரி த.வெ.க சார்பில் தொடரப்பட்ட வழக்கில் அக்டோபர் பதிமூன்றாம் தேதி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்க உள்ளது.
ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாத தடுப்பு பணிகளின் போது மாயமான இரு ராணுவ கமாண்டோக்கள் சடலமாக மீட்கப்பட்டனர். அவர்களின் உடலுக்கு துணைநிலை கவர்னர் மனோஜ் சின்ஹா மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். நவம்பர் ஒன்றாம் தேதி சீனாவிற்கு கூடுதலாக நூறு சதவீதம் வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். நோபல் பரிசு கிடைக்காத நிலையில் அதிரடி நடவடிக்கைகளை ட்ரம்ப் தொடங்கியுள்ளார். அவர் மீண்டும் வர்த்தக போரை தீவிரப்படுத்தியுள்ளார்.